வணக்கம் நேர்களே, நான் உங்க ரெஜியா பேசுறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோட் 30. சிறந்தவன் திருடனே. என்ன நேயர்களே, திருடனை சிறந்தவன் என்று இக்கதை தலைப்பு சொல்கிறது என்று பார்க்கிறீர்களா? கதை கூறுவதிலே சிறந்தவனாக விளங்கும் வேதாளம் அப்படி ஒரு கதையை புனைந்திருக்கலாம் அல்லவா? அதில் என்ன சிறப்பு என்று பார்ப்போம். வழக்கம் போல் விக்ரமாதித்தர் வேதாளத்தை தூக்கி கொண்டு நடக்கையில் வேதாளம் அவரை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தது. சிரித்து கொண்டே இருந்தது. ஏன் சிரித்தாய் என்று மணிமாறனின் மனைவி போல் விக்ரமாதித்தர் கேட்டார். சற்று நேரம் ஒரு கதையை சொல்லிவிட்டு பறந்து செல்லும் வேதாளம் இன்றைக்கு ஏன் சிரித்தாய் என்று கேட்டதற்காகவே பறந்து சென்று விடும் அல்லவா? ஏனென்றால் விக்ரமாதித்தரின் மௌனம் களையவே கூடாது என்பதுதானே வேதாளத்தின் கண்டிப்பான விதிமுறை. ஆகவே அதை ஆமோதித்தவாறே விக்ரமாதித்தர் மௌனமாக இருந்தார். வேதாளம் திரும்பவும் பழைய பஞ்சாங்கத்தையே பாட ஆரம்பித்தது. மன்னா, கோசல நாட்டை வீரதீரன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனை பற்றி கூறவா? அந்த நாட்டில் தர்ராயர் என்ற வணிகர் வசித்து வந்தார். அவருக்கு தனதந்தன் எனும் மகனும் மதனசேனை என்ற மகளும் இருந்தனர். தன் மகள் மதனசேனையை சமுத்திரதத்தன் என்பவனுக்கு மணமுடித்து கொடுப்பதாக நிச்சயம் செய்யப்பட்டிருந்தது. ஒரு நாள் மதனசேனை பந்து விளையாடி கொண்டிருந்த போது தனதத்தனுடைய தோழனான தருமதத்தன் அவளை பார்த்தான். பார்த்தவன் அவள் மீது மோகம் கொண்டான். மோக மயக்கத்தில் அவளை நெருங்கி வந்தான். ஆனால் மதனசேனையோ, தர்மதத்தனே, என் மீதுள்ள மோகத்தினா காரணமாக நீ இப்படி பேசுகிறாய். எனக்கு திருமணம் செய்ய நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. நான் இன்னொருவனுக்கு மனைவியாக போகிறேனே. திருமணத்திற்கு முன் வேறொரு ஆணுடன் இப்படி பழகுவது தவறல்லவா? வேண்டுமானால் திருமணம் முடிந்தவுடன் உன் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன் என்றார். ஆனால் அவனோ, அடுத்தவன் தொட்ட பெண்ணை நான் தொடமாட்டேன். புத்தம் புது மலராக நான் தான் உன்னை முதல் முதலில் சூடிக்கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்றான். அப்படியானால் திருமணம் முடிந்தவுடன் நான் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு நீ விரும்பியபடி வாடாத மலராகவே வருகிறேன் என்றாள் மதனசேனை. சொன்ன சொல் மாறமாட்டேன் என்று என்னிடம் சத்தியம் செய் என்றான் அவன். சத்தியம், என் தலைமேலே அடித்து சத்தியம் செய்கிறேன் என்று தலையில் அடித்து சத்தியம் செய்தார். மதனசேனைக்கும் சமுத்திரதத்தனுக்கும் திருமணம் சிறப்பாக நிறைவேறியது. அன்றைக்கு இரவு மதனசேனை கண்ணீர் விட்டவாறே அமர்ந்திருந்தாள். அதை கண்ட அவள் கணவன், ஏன் அழுகிறாய்? உனக்கு காதலன் யாராவது உண்டா? உனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லையா என்று இப்போது வந்து கேட்கிறான். அவனிடத்தில் உன்னை சேர்த்து வைக்கவா என்றும் கேட்டான். உடனே மதனசேனை அதற்கு, சில நாட்களுக்கு முன்பு என் சகோதரனின் நண்பன் என்னிடம் இப்படி வந்து பேசினான். ஆனால் அப்பொழுது என் திருமணம் நிறைவேறியதும் உங்களிடமே சொல்லிவிட்டு நான் அவனிடம் வந்து விடுவதாக வாக்களித்துள்ளேன். அதனால் நான் கொடுத்த வாக்கு தவறாமல் நடந்து கொள்ள எனக்கு உத்தரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தன்னுடைய மனைவியின் கள்ளங்கபடமற்ற குணத்தை கண்டு வியந்து போன சமுத்திரதத்தன், அப்படியே உன் சத்தியத்தை காப்பாற்ற சென்று வா என்று வழி அனுப்பினான். கணவன் அனுமதியுடன் மதனசேனை நடு இரவில் தர்மதத்தன் வீட்டை நோக்கி போனாள். வழியில் ஒரு திருடன் அவளை மறித்தான். அவள் பயந்து தன்னுடைய நகைகளை எல்லாம் கழற்றி கொடுத்தாள். உன் நகைகள் எல்லாம் என்னத்துக்கு? இவ்வளவு பேரழகியாக இருக்கும் உன்னையே நான் அடைய விரும்புகிறேன்.
என்னுடன் வந்துவிடு என்று கூப்பிட்டான். உடனே அதற்கு அவள் தான் போகும் காரியத்தை பற்றி கூறினாள். நான் இன்றுதான் திருமணம் செய்து கொண்டேன். கணவனின் அனுமதி பெற்று காதலன் விருப்பத்தை நிறைவேற்ற செல்கிறேன். முதலில் நான் வாக்கு கொடுத்தவனிடமே செல்லப் போகிறேன். பிறகு உன் கோரிக்கையை வந்து நான் நிறைவேற்றுகிறேன் என்றார். தர்மதத்தன் வீட்டை அடைந்து தன்னுடைய வாக்கை நிறைவேற்ற தான் வந்திருப்பதாகவும் கூறினாள். மேலும் வழியில் கண்ட திருடன் சொன்னதையும் சொன்னாள். தர்மதத்தனே, உனது விருப்பப்படி என்னை நீ அடையலாம், நான் வந்துவிட்டேன் என்றான். மதனசேனையின் நேர்மையை கண்டு தர்மதத்தன் பயந்து நடுங்கிவிட்டான். அவளுடைய சொல் அவன் நெஞ்சில் அம்பு தைத்தது போல் இருந்தது. மதனசேனையை, நான் உன்னை பாராட்டுகிறேன். அதோடு உனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த கணவனையும் நம்பி அனுப்பிய திருடனையும் நினைக்கும் போது நான் எவ்வளவு மோசமானவன் என்பது தெரிய வருகிறது. அதனால் என்னை மன்னித்து விடு. நீ உன் கணவனிடம் சென்று விடு. அவனது விருப்பப்படி நடந்து கொள் என்று கூறியதோடு அவளை தன் சகோதரியாக இனி பாவிப்பேன், மரியாதையுடன் நடத்தி வருவேன் என்று திருப்பியும் அனுப்பி வைத்தான். மதனசேனை திரும்பி வரும் வழியில் தனக்காக காத்து கொண்டிருந்த திருடனின் தர்மதத்தன் வீட்டில் நடந்ததை சொன்னார். திருடனும் அவனுடைய உறுதியையும் நேர்மையையும் பாராட்டி, மதனசேனையே, உன் சத்தியத்தை நான் மதிக்கிறேன். உன்னுடைய நேர்மைத்தான் உன் கற்பை காப்பாற்றியுள்ளது. திருடனாக இருந்த எனது மோசமான மனதை உனது நடத்தை திருத்திவிட்டது. என்னை மன்னித்துவிடு. உன்னை பெருந்தன்மையாக அனுப்பி வைத்த உன் கணவனிடமே சென்று சேர்ந்து விடு என்று சொல்லியதோடு தன்னிடம் இருந்த நகைகளையும் அவளுக்கு பரிசாக அளித்து மரியாதையோடு அனுப்பி வைத்தான். பின்பு மதனசேனை கற்பு நெறி தவறாத மங்கையாக வீட்டுக்கு வந்தாள். நடந்தவற்றையெல்லாம் கணவனிடம் கூறினாள். இத்தகைய பெருமை மிக்கவளாகவும் சாதுரிய புத்தியுடையவளாகவும் உள்ள நீ என் மனைவியாக அமைவதற்கு மகிழ்கிறேன் என்று தன் மனைவி நேர்மையை பாராட்டினான் சமுத்திரதத்தன். பிறகு மதனசேனை தனது கணவருடன் தனது குடும்ப வாழ்க்கையை எந்தவித பிரச்சனையுமின்றி சுமூகமாக நடத்தி வந்தாள். கதை இந்த இடத்தில் நிறுத்திய வேதாளம் விக்ரமாதித்த மகாராஜாவை, இந்த கதையில் வரும் கணவன், காதலன், திருடன் இந்த மூவரில் யாருடைய செயல் சிறப்புக்குரியது என்று சொல் பார்க்கலாம் என்று கேட்டது. அதற்குடனே விக்ரமாதித்தர் மதனசேனையின் உறுதியை பாராட்டி தன் கையில் இருந்த நகைகளை பரிசாக அளித்த திருடனே சிறந்தவன். கணவன் காதலன் இருவரும் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே நல்ல செயல்பாடுகள் இருக்கும். அது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. ஆனால் திருடனோ கெட்டவனாக தீய எண்ணமுடையவனாகவும் இருப்பான். அப்படிப்பட்டவனை மதனசேனையின் செயலால் திருந்தி கொண்டான் என்றால் அவனே தானே சிறந்தவன். மேலும் இந்த கதையை சொல்லி இதற்கு நீ விடையை கேட்டதனால் இப்படி கூறினேன். ஆனால் நீ கூறிய கதையில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இப்படி ஒரு நால்வரும் இருக்கவே தேவையில்லை என்றார் விக்ரமாதித்தர். விக்ரமாதித்தனது சரியான பதிலினால் வேதாளம் திரும்பவும் கட்டை அவிழ்த்து கொண்டு சென்று விட்டது. என்ன நேயர்களே, கேட்ட கதைகளிலேயே இது கொஞ்சம் நகைச்சுவைக்குரிய கதை போல் எனக்கு தோன்றுகிறது. மதனசேனை நேர்மையானவளா? என்ன கதை இப்படி கூறுகிறார்கள்? காதலித்திருந்தால் காதலனையே சேர்ந்திருக்கலாம், அல்லது கணவன் வந்த பிறகு கணவனுக்கு உண்மையாக இருந்திருக்கலாம், அல்லது காதலன் சொன்னதை சொல்லிவிட்டு தன்னுடைய முன் வாழ்க்கை கதையெல்லாம் சொல்லிவிட்டு கணவருக்கு அவள் உண்மையாக இருந்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு நான் வேண்டுமானால் திருமணமான பிறகு உன்னை சந்திக்க வருகிறேன், இது சத்தியம் என்று சத்தியத்தையும் செய்துவிட்டு பிறகு காதலனை தேடி சென்றாளாம். திருடனும் விட்டு கொடுத்தானா, காதலனும் விட்டு கொடுத்தானா. ஒருவேளை மதன சேனை கணவரை தேடி திரும்பி வரும் வழியில் ஏதாவது தடை ஏற்பட்டு ஒரு அரை நாளிகையோ ஒரு நாளிகையோ தாமதமாக வந்திருந்தால் கணவர் இவளை நம்பியிருப்பாரா? இந்த காலகட்டத்தில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதையாக எனக்கு தோன்றவில்லை. சரி, வேதாளம் சொன்னதை நான் கூறிவிட்டேன். தொடர்ந்து இருங்கள் நேயர்களே. இனி வரும் அடுத்த எபிசோடில் இன்னொரு சிறு கதையுடன் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நேயர்களே, வணக்கம்.